இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்ப இந்த பதிவை பத்தி பார்க்கலாங்க. வாழ்க்கையில ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்கு. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையா இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதா இருக்கும். இருட்டா இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா அதெல்லாம் நம்மளை எந்த காலத்திலையும் நிறுத்தாது. வெளிச்சத்துல மட்டும்தான் பயணம் பண்ணுவோம்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். அதனால இப்ப நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்கறோங்க. இது உங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, எதை மாதிரி அமைப்புல இருக்குங்கிறத ஒரு கண்ணாடியை பார்ப்பது போல் தெளிவான சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகையாக இந்த பதிவுகள் உங்களுக்கு இருக்குங்க.
மகர ராசி அன்பர்களே, நீங்க வாழ்க்கையில கடமையா பார்க்கிறவர்களாக இருந்தாலும் மனசுக்குள் ஒரு குழந்தை மாதிரி எல்லாத்துக்கும் எல்லா விதத்திலும் அந்த இடத்துல குழந்தையாக மாறக்கூடிய தன்மையாக இருப்பீங்க. வெளியே பார்த்தா உங்களை கடினமானவர்களாக இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டீங்க, சிரிக்க மாட்டீங்க, ரொம்ப அமைதியா சாதாரணமா இருப்பீங்க. ஆனா உங்க உள்ளுக்குள்ள மிகப்பெரிய மென்மையான அன்பு இருக்கு. பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. எல்லா இடத்திலும் நம்பிக்கையாக செயல்படுபவர்களாக இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்பொழுது கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இது எல்லாம் கலந்திருக்கக்கூடிய மனசு தாங்க உங்க மனசு. கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடந்தது எதுவுமே சாதாரணம் கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதனாக இருந்தாலும் அவரே உங்களை நிறைய இடங்களில் சோதனைக்கு உட்படுத்தியிருக்காரு. சனி பகவான் உங்களை ஒரு அளவுக்கு மேல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்களை நீங்கள் வந்து வலுவாக எடுத்துக்கணும்னாலும் ஒரு சிலவங்க எடுத்துக்குவாங்க, ஒரு சிலவங்க அதை வடுவாகவும் எடுத்துக்குவாங்க. அது ஒரு வடுவு போலவே படிஞ்சிருக்கும். எனக்கு இதெல்லாம் நடந்துருச்சு, இதையெல்லாம் என்னால் மாற்ற முடியாத சூழ்நிலைன்ற மாதிரி உங்க வாழ்வாதாரம் அந்த அமைப்புக்கெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கும். அதனால உங்க வாழ்க்கையில ஒரு எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாலும் ஆனா அதுல சில வழிகளோடு நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒத்துக்கிட்டு வந்திருக்கீங்க. புதிய சோதனை, புதிய பாடம், புதிய விளக்கங்கிற மாதிரி உங்க வாழ்க்கைய புதுசாவே நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இது நாள் வரைக்கும் கஷ்டத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டு இருக்கிறவங்க மகர ராசிங்க.
புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிற நேரம் வந்துருச்சு. வருத்தப்படாதீங்க, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். கடந்த காலங்களில் பெற்ற பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய தருணமா இருக்குதுங்க. முதல்ல நீங்க உங்களை மன அழுத்தத்திலிருந்து வெளியே கொண்டுட்டு வரணும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் பொறுமையாக வெளியே வந்துடணும். மன அழுத்தத்துக்கு போகக்கூடாது. பொறுமையை சோதிக்கிற காலம் எவ்வளோ சந்திச்சு வந்துட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்புல தாங்க இருக்கு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பொருளாதார ரீதியா ஒரு அழுத்தம் இருந்திருக்கலாம். பொருளாதார இழப்புகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. வேலை இல்லாம போயிருக்கும். தொழில் வந்து சரியான அமைப்புல இல்லாம இருக்கும். குடும்பத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். பிரிவு வரைக்கும் சென்றவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. உங்களுடைய பொறுப்பும் கடமையும் உங்களை சரியான வழிக்கு கொண்டுட்டு போகக்கூடிய காலமா இருக்குதுங்க. சிலருக்கு அந்த காலம் வந்து நிறைய பிரச்சனை, துணையாலே பிரச்சனை வந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய புரிதல் இல்லாமல் பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அதே போல சிலருக்கு பண நெருக்கடியும் சந்திச்சிருப்பீங்க. பண விஷயத்துல போராட்டமாவே இருந்திருக்கும். அதையும் எல்லாமே சரியாதான் இருந்தாலும் சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உடல் கோளாறெல்லாம் எக்கச்சக்கமா மருத்துவ செலவெல்லாம் அதிகமா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியான அமைப்புல இல்ல. ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அவங்க எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. மகர ராசிக்காரர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க யாரை பார்த்தாலும் ஒரு பயம். ஆனா அந்த நேரம் அந்த காலம் உங்களை உள்மனதில் ஒரு பாறை மாதிரி மாத்திருச்சுங்க. உறுதியானவர்களாக மாத்திருச்சுன்னு சொல்றதை விட யாருமே என் பக்கத்துல இல்ல, நான் ரொம்ப தன்னந்தனியா போராடுறேன், தனியா கஷ்டப்பட்டிருக்கேன், என்னோட வலிகளுக்கு யாருமே ஒரு தீர்வு சொல்லலைங்கிற வருத்தங்கள் இன்றைய வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் சரியாக போகக்கூடிய காலம் தாங்க இது. அந்த வலியெல்லாம் வீணா போறது கிடையாது. அந்த வலியோடு இருப்பதினாலேயே பலருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் என்னன்னு தெரியும். இனிமே நான் எப்படி இருக்கணும், நான் எதை மாதிரி மாத்திக்கணுங்கிற ஒரு புரிதல் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மெதுவாக ஒரு புதிய வடிவம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரமா தான் இருக்கிறீங்க. நீங்க உங்களை ஒரு அமைப்புல கொண்டுட்டு வருவீங்க. உங்களுடைய வடிவமைப்பே சரியா மாத்திக்கிறீங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சோதனை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. குரு பகவானும் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறார். ராகுவும் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை தராரு. அப்போ உங்க வாழ்க்கையில வெளிச்சம் பெறக்கூடிய காலம் இந்த காலமா இருக்கு. வேலைக்கும் பாத்தீங்கன்னா வேலை விஷயமா நீண்ட கால முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கும். நிறைய முயற்சி பண்ணி தோத்து போயிருப்பீங்க. செய்ய முடியாம வாய்ப்புகள் இல்லாம கஷ்டப்பட்ட உங்களுக்கு சரியான வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணம் இருக்குது. அதே போல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு மாறிய துறையிலிருந்து புதிய மாற்றம் ஏற்படுங்க. ஒரு பிஸ்னஸ் வேற ஏதாவது எடுத்துட்டு போறீங்கன்னா அந்த பிஸ்னஸ்லயே உங்களுக்கு நல்ல முயற்சிகள் அடையக்கூடிய தருணமா இருக்கு. தைரியமா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். இப்ப உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும், மனசுக்குள்ள ஒரு தெம்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணத்தில் தான் உங்களுக்கு சனி பகவான் இருப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களை சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு போறதா இருக்குங்க. நினைச்சீங்கன்னா சாதிச்சிடலாம். இப்பயும் எந்த இடத்துலையும் தோத்து போல நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியில் உங்களுக்கு நல்ல உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய தருணமாக மாறுதுங்க. பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடன்கள் மெதுவாக குறையக்கூடிய தருணமா இருக்குதுங்க. கடனையும் குறைச்சிருவீங்க. ஏன்னா பொருளாதார மாற்றம் ஏற்படும் பொழுது படிப்படியாக கடனை நீங்கள் குறைக்கக்கூடிய தருணம்லாம் ஏற்படுது. நல்ல ஒரு அமைப்பை இப்ப நீங்க எதிர்பார்த்த காலம் உங்களுக்கு நல்ல பலனாக இப்பொழுது வரப்போகுதுங்க. உங்களுக்கு நல்ல லாபம் தரும். எல்லா விதத்திலும் எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய காலமா தான் இருக்கு. ஒரு வார்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பேசும்பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை சேமிக்கிறது எப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பண வரவு இருக்கும் பொழுது சிலருக்கு பாத்தீங்கன்னா அதே அளவுக்கு செலவுகளும் வரக்கூடிய தருணமா மாறிடும். அதனால எப்படி செலவெல்லாம் கட்டுப்படுத்தணுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல மாத்திக்கணும். கடந்த சில வருடங்களாவே வீட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதி இல்லாம இருந்திருக்கும். இப்ப அந்த அமைதியான சூழ்நிலையெல்லாம் மாறுங்க. இப்ப தெரியும் உங்களுக்கே கண்கூடா மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அன்பு இருக்கும், புரிதல் இருக்கும், சமாதானம் இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். அவங்களுடைய பக்க பலமா இருப்பாங்க. உங்களுக்கு இனிமே துணையாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மாறும். நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ஏற்கனவே உடம்பு சரியில்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன்றவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. எந்த மருந்து எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா உடல் சோர்வு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். தூக்கமின்மை இல்லாம இருக்கு, தூக்கமே வரலங்க அப்படின்னுவீங்க, மன அழுத்தம், இதெல்லாம் கொஞ்சம் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. நேரம் நல்லா ஆயிடுச்சு, டைம் இப்ப சரியா இருக்கு. ஆனா அதே பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதே பிரச்சனையில இருக்க மாதிரியே இருக்கும். எல்லாத்தையும் விட்டுடுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன நிலையில இருக்கிறீங்க, எந்த அமைப்புல இருக்கீங்க, இப்ப எப்படிப்பட்ட காலத்துல இருக்கீங்கன்றதுல புரிதல் இருக்கணும். இல்லைங்க என்னால அப்படியெல்லாம் வெளியவே வர முடியல, எனக்கு கஷ்டமாவே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீகத்தின் மீது சிந்தனை வைங்க, தியானம் பண்ணுங்க, இயற்கையோடு இருக்க முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்களை நீங்க தனியா நீங்க தாங்க யோசிக்கணும். எப்படி சரி பண்ணிக்கணும். நடந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, ஆனா முடிஞ்சிருச்சு, அதையும் நம்ம நம்பணும். அப்பதான் வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வு சரியா இருக்கும். ஏன்னா சாதாரண உயர்வு இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு அமோகமான உயர்வு வருவதற்கான காலம் எதிர்காலம் இருக்கு. வாழ்க்கையை இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இருக்கு. பெரிய மாற்றம் வருது. அதற்கு நீங்கள் உங்களை தகுதியாக மாத்திக்கணும், சரியாக மாத்திக்கணும். இதெல்லாம் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக கூடாத அளவிற்கு உங்களை தகுதி வளர்த்துக்கணும்.
இந்த பதிவின் மூலமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமும் நவகிரகங்களும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரிதல் உண்டாகக்கூடிய தருணம் இருக்குன்னு சொல்லுதுங்க. அதனால நீங்க ஓரளவுக்கு நிம்மதியான மனிதராக மாறக்கூடிய அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். நம்ம நல்லா இருக்கோம், சரியாதான் இருக்கோங்கிறது உங்களுக்கு புரிதல் கிடைப்பதற்காக தான் இந்த பதிவு. அதனால நீங்க சரியா இருக்கிறீங்க அப்படி நீங்க உங்களை நம்பிதான் ஆகணும். நம்பினா மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வு நல்லா இருக்கும். அதே போல மெதுவாக எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கு. கொஞ்சம் மெதுவா போறோமே, என்ன இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இன்னமும் நம்ம மெதுவா இருக்கமேன்னு நினைப்பீங்க. ஆனா அது எல்லாம் உங்களுக்கு அழுத்தமாக இருக்குங்க. பணம் வருது, கம்மியா தான் வருதுனால அந்த பணத்தை நீங்கள் உங்களுக்குரியதாக வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் மாறும். அதிகமா பணம் வந்தா அந்த அளவுக்கு செலவும் இருக்கும். ஏதோ வருதுன்னும் பொழுது அதை நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். நீங்க கடினமான பாதையில இது நாள் வரைக்கும் நடந்தீங்க, ஏன்னா அந்த பாதைகள் இப்பொழுது மாறக்கூடிய தருணமா இருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்குரிய காலம் நிச்சயமா இருக்குங்க. இப்போ உங்க நேரம் உங்க பக்கம் திரும்புது. அதனால வாழ்க்கையில உங்களுக்கு சோதனை கொடுத்தது எல்லாமே இனி உங்களுக்கு பலமாகவும் நல்ல ஒரு வெற்றியாகவும் மாறக்கூடிய தருணமாக இருக்குது. எவ்வளவோ சோதனைகளை எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அதனால இப்போ உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடையக்கூடிய தருணமா தான் இருக்கு. நீங்க இப்ப ஒரே ஒரு முடிவு தாங்க, சரியான முடிவு எடுக்கணும். சரியான ம அமைதியாக இருக்கக்கூடிய தருணத்தை தேடிக்கணும். உங்களை நீங்கள் வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு போகணுன்ற அமைப்பெல்லாம் எடுத்துக்கோங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கும். நம்பிக்கைக்கு உங்களுக்கு வந்து குறைவு இருக்காது. எப்பயும் உங்களை நீங்க சமாதானப்படுத்திக்குவீங்க. நீங்களே உங்களை தன்னம்பிக்கைப்படுத்திக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்கீங்க. அதனால இப்போ உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய தருணமா இருக்குதுங்க. அதே போல குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி கிடைக்குது, மனசுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்குது. இந்த கொஞ்ச காலப்பட்ட பாடுகளுக்கு எல்லாம் இப்போ முழுமையான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமா இருக்குங்க. நம்பிக்கையை வச்சு முன்னேறுங்க. சனி பகவான் உங்க ராசிநாதன்னாலும் அவர் உங்களுக்கு தாமதம் செய்வார். ஆனா உங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். அதனால ஒரு சில வேலைகள் தாமதமானாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருங்க, பொறுமையா இருங்க. உங்களுடைய பொறுமை எல்லாம் பெருமையாக வாழக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுக்கறாருங்க. அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டக்கூடிய நேரம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பாடுபட்டீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ வாழ்க்கையில முன்னேறி செல்லக்கூடிய அமைப்பை இப்ப உங்களுக்கு ராசிநாதனும் கொடுக்கறாரு. சனி பகவான் கொடுப்பது மட்டும் இல்லாம குரு பகவானும் கொடுக்கறாரு. அதே போல ராகு பகவானும் கொடுக்கறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமா தான் இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மெதுவாக வெல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த வெல்லக்கூடிய அமைப்பு எப்படி வெற்றி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நிரந்தரமானதா இருக்கும். யாராலையும் அதை தட்டி பறிக்க முடியாது. யாரும் உங்களை எதுவுமே பண்ண முடியாத அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால மகர ராசி எப்பொழுதும் தைரியத்தோட இருங்க.
எல்லாமே இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த பிரபஞ்சமும் கொடுக்குது, நவகிரகங்களும் கொடுக்குது, இறைவனின் நல்ல ஆசையும் கொடுக்குதுங்க. அதனால இந்த காலத்தை உங்கள் ஏற்ற முயற்சியோடு வாழ்க்கையை புதிதாக வாழுங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு புதிய அமைப்பு ஏற்படுது.